மாதவி இலக்கிய மன்றம் நடத்துகின்ற இந்த 70வது இலக்கிய சோலையில் இதோடு சேர்த்து சிறப்பு நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அன்னையர் தின நிகழ்ச்சிக்காக வருகை தந்துள்ள உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி மகிழ்கிறேன். அன்னையர் தின சிறப்பு இலக்கிய சோலையாக நடந்து கொண்டிருக்கும் இந்த இனிய நிகழ்வில் அன்னையர்களின் அன்பை பற்றியும் அன்னையர்களின் தியாகத்தை பற்றியும் தாய்களுக்கே உரித்தான அந்த தாயின் மொழியை பற்றியும் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். உலகமெல்லாம் மனிதர்கள் பல நாடுகளில் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களாக, சிங்கப்பூரர்களாக, மலேசியர்களாக, அமெரிக்கர்களாக, அரேபியர்களாக என உலகம் முழுவதும் பல நாடுகளில் மனிதர்கள் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் வெவ்வேறு விதமான மொழிகள் இருக்கின்றன, வெவ்வேறு விதமான கலாச்சாரம் இருக்கின்றன, வெவ்வேறு விதமான பண்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் இந்த உலகத்தில் வாழுகின்ற 750 கோடி மக்கள் தொகை, அந்த மக்கள் முழுவதும் புரிந்து கொள்ளக்கூடிய, அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மொழி இருக்கிறது என்றால் அது தாயின் மொழி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த தாயின் மொழிக்கு எழுத்து கிடையாது, ஓசை வடிவம் கிடையாது, ஆனால் உயிர் உண்டு. தாயின் மொழி என்பது அன்பினாலும் தியாகத்தினாலும் எழுதப்படுகின்ற ஒரு மொழி. இது வெறும் மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உயிரினங்கள் ஆகிய இந்த பறவைகளுக்கு இருக்கிறது, விலங்கினங்களுக்கு இருக்கிறது. தாய்மை அடையக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் இந்த பாசமொழி பொதுவாக இருக்கிறது. தாய் என்றாலே நமக்கெல்லாம் தெரியும், தியாகம், அன்பு என்று நமக்கு அனைவருக்கும் தெரியும். சமீபத்தில் ஒரு வருடத்துக்கு முன்பாக அமெரிக்காவில் ஒரு நிகழ்வு நடந்தது. உலகையே மிகப்பெரிய ஒரு அதிர்வுக்குள்ளாக்கியது அந்த நிகழ்வு. அதை உங்களோடு கட்டாயம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், இந்த அன்னையர் தினத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அமெரிக்காவில் செல்சி என்ற ஒரு பெண்மணி, அவருக்கு வயது 32. அவருக்கு 2 வயதில் ஒரு குழந்தை. தன் ஊரை சுற்றியுள்ள ஊரின் பக்கத்தில் உள்ள ஒரு ஏரிக்கு சுற்றுலாவுக்கு அவரும் அவரை சார்ந்த உறவினர்களும் செல்கிறார்கள். அந்த ஏரி மிகப்பெரிய ஏரி. அந்த ஏரியில் தான் ஒரு படகிலும் தன் உறவினர்கள் ஒரு படகிலும் சென்று கொண்டிருக்கிறார்கள். சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக அந்த செல்சியின் மகன், அந்த பிள்ளை அந்த ஏரியில் தவறி விழுந்து விடுகிறான். அந்த நேரத்தில் அந்த தாய் பதறி போகிறாள். அடுத்த கணமே அந்த ஏரியில் குதித்து விடுகிறாள். குதித்து தன் குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று குதிக்கிறாள். ஆனால் அவளால் நிற்க முடியவில்லை. அந்த அளவிற்கு ஆழமான ஒரு ஏரி. ஆக என்ன செய்கிறாள் என்றால், அடுத்த நொடியே அவள் நின்றால் தலைக்கு மேல் தண்ணி இருக்கும் என்கின்ற அளவிற்கு ஆழமான ஒரு ஏரி. அந்த ஏரியில் நிற்கிறாள். தன் குழந்தையை மட்டும் தலைக்கு மேலே தூக்கி, அந்த தண்ணிக்கு மேலே தூக்கி இப்படி பிடித்துக் கொண்டிருக்கிறார். பாகுபலியில எல்லாம் ஒரு காட்சி பார்த்திருப்பீங்க, சரியான ஒரு காட்சியா இருக்கும். அது தத்ரூபமா கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்பாக அமெரிக்காவில் நடந்திருக்கிறது. அந்த உயர்த்தி தன் குழந்தையை தலைக்கு மேல் பிடித்துக் கொண்டிருக்கிறார். வெகு தூரத்தில் வந்து கொண்டிருந்த அவர்களின் உறவினர்களாக உடன் வந்து கொண்டிருந்த அந்த படகு விரைவாக வந்து அந்த குழந்தையை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்த நிமிடமே அந்த பெண்ணையும் மீட்கிறார்கள். அதற்குள் அந்த பெண் இறந்து விடுகிறார். இது உண்மையான நடந்த ஒரு செய்தி. இதுதான் தாயின் மொழி என்பது. முழுக்க முழுக்க உணர்வுகளால் உருவாக்கப்பட்ட ஒரு மொழி இந்த தாயின் மொழி என்பது. நமக்கெல்லாம் பல சூழல்களில் நமக்கே தெரியும், நம் வீட்டில் பல சூழல்களில் நாமெல்லாம் அனுபவித்திருப்போம். வீட்டில் சோறு சூடா இருந்தா அப்பா சாப்பிடுவார். அதே சாப்பாடு சுவையா இருந்துச்சுன்னா அண்ணன் சாப்பிடுவான், அக்கா சாப்பிடுவான். சோறு மிச்சம் இருந்தால்தான் தாய் சாப்பிடுவார். இது பல காலங்களில் பல வீடுகளில் நடந்து கொண்டிருக்கிறது. என் வீட்டிலும் நடக்கிறது. என் தாயும் இப்படித்தான், உங்களின் தாயும் இப்படித்தான். உலகத்தில் உள்ள அத்தனை தாய்களுக்கும் அந்த தியாகம் செய்கின்ற அந்த மனப்பக்குவம் இருக்கிறது. அதைவிட மற்றொன்று சொல்ல வேண்டும் என்றால், தற்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது, அதோடு தொடர்பு படுத்தி சொல்லலாம். நாம் மழையில் நனைந்து விட்டு வீட்டுக்கு வந்தால் அப்பா பொதுவா என்ன சொல்லுவார்னா, ஏண்டா மழை தான் பெய்யுத, கொடை எடுத்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லுவார். அண்ணனோ அக்காவோ தங்கையோ என்ன சொல்லுவார்கள் என்றால், மழைதான் பெய்தே ஒரு ஓரத்துல நின்னுட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தாய் என்பவள் என்ன சொல்லுவாள் என்றால், அந்த முந்தானையால் எடுத்து தன் பிள்ளையை தலையை துவட்டி விட்டு, என் பிள்ளை வரும்பொழுதுதான் மழை பெய்யணுமான்னு மழையை திட்டுவான். இதுதான் அந்த ஒரு பாச மொழி என்பது. இதுதான் அந்த ஒரு உணர்வு, தியாகம் செய்கின்ற ஒரு உணர்வு என்பது. இது வெறும் மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை, உயிரினங்களுக்கும் இருக்கிறது. சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். அந்த காணொளி என்னவென்றால், ஒரு காட்டு எருமையை பற்றிய ஒரு காணொளி. நமக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கும், டிஸ்கவரி சேனல்ல பல பேர் பார்த்திருப்பீங்க. ஒரு காட்டு எருமை ஒரு 3 சிங்கம்லாம் சேர்ந்து வந்துச்சுன்னா ஓடிடும், தெரித்து ஓடக்கூடிய இயல்புடையது. அதுதான் அந்த எருமையின் இயல்பு. ஆனால் ஒரு காட்டு எருமை தான் ஈன்ற அந்த கன்றுக்குட்டியோடு நடந்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் 5 சிங்கங்கள் அதை வளைத்துக் கொண்டுள்ளன.
அந்த நேரத்தில் தன் குட்டியை காப்பாற்ற வேண்டும், அந்த கன்று குட்டியை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த ஆண் தாய், அந்த எருமை தாய் 10 நிமிடத்திற்கு மேலாக போராடுகிறது. உண்மையில் 5 சிங்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய அந்த குணம் உண்மையில் எருதுகளுக்கு கிடையாது. அந்த 5 சிங்கங்களையும் எதிர்த்து கிட்டத்தட்ட 10 நிமிடத்திற்கு மேலாக போராடும். அதனை தொடர்ந்து ஒரு எருது கூட்டம் வந்தவுடன் அந்த எருது கூட்டங்களோடு சேர்ந்து தனது பிள்ளையை பாதுகாப்பாக அழைத்து செல்லும். தன் குழந்தைகளுக்கு ஒரு ஆபத்து என்று வந்துவிட்டால் தன் முழு சக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம், ஒரு மன தியாகம் அது தாய்களுக்கே உரித்தான். நம் வீட்டுல எல்லாம் கோழி பார்த்திருப்பீங்க. அந்த கோழி பக்கத்துல போயிட்டு நீங்க சத்தமா போட்டு அந்த கோழியை ஓட்டினாலும் 1 மீட்டர் பறக்கும். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1.5 மீட்டர் பறக்கும். அவ்வளவுதான் கோழியோட இயல்பு. ஆனால் அந்த கோழி தன் குஞ்சுகளோடு போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பருந்து அந்த கோழியை, அந்த கோழி குஞ்சுகளை தூக்க வேண்டும் என்று வந்தால் அந்த 1 மீட்டர் 1.5 மீட்டர் பறக்கக்கூடிய இயல்புடைய அந்த கோழி ஒரு பனைமர அளவிற்கு பறந்து சென்று அந்த பருந்தை தாக்கும். இது இயற்கையில் அந்த இயல்பு கிடையாது. அந்த கோழிக்கு தன் குஞ்சுகளுக்கு ஒரு ஆபத்து என்று வந்து விட்டால் அந்த தாய்மை துடித்து எழுகிறதல்லவா, அது தாய்மைக்கே உரிய மிகப்பெரிய சிறப்பு. நாம் மனிதர்கள் ஆரம்பத்தில் காடுகளில் வாழ்ந்தார்கள், அடுத்தபடியாக குடிசை கட்டி வாழ்ந்தார்கள். தற்பொழுது மிகப்பெரிய வீடுகளெல்லாம் கட்டி வாழ்கிறார்கள். கண்ணாடியிலே வீடு கட்டுகிறார்கள். ஏன் கடலுக்கடியிலும் சொகுசாக கட்டி வாழ்ந்து பார்க்கிறார்கள். இன்றும் சொல்ல போனால் வேற்று கிரகங்களில் போய் தங்குவதற்கான ஆராய்ச்சிகளையும் மனிதர்கள் தற்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகம் முழுவதிலும், இந்த பூமி பந்து முழுவதிலும் தேடினாலும் தாயின் கருவறை போல ஒரு பாதுகாப்பான இடம் இந்த உலகத்திலேயே கிடையாது என்பதுதான் உண்மை. அனைத்து உயிரினங்களுக்கும் தாயின் கருவறையை போல ஒரு பாதுகாப்பான இடம் இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை. நமது புரட்சி கவிஞன் பாரதிதாசன் ஒரு கவிதையில் சொல்லியிருப்பார், தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தான் உண்டு என்று இருக்கிறவன் ஒரு சின்ன கடுகு மாதிரி. தான் குடும்பத்தை மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கவன், நம் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதும் என்று நினைப்பவன், அவனோட உள்ளம் என்பது, அவனோட மனது என்பது ஒரு சின்ன கடுகு அளவு தான் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு அடுத்ததா என்ன சொல்லுவார்னா, என்னோட ஊரு நல்லா இருந்தான்னு ஒருத்தன் நினைப்பான். அவன் கடுகை விட கொஞ்சம் பெரியதான அந்த துவரை அளவிற்கு அவனது மனது கொஞ்சம் பெரியது என்று சொல்லுவார். அடுத்ததாக என் ஊரை விட என் நாடே நல்லா இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று ஒரு மனம் ஒருவனுக்கு இருக்கிறது என்றால் அது தென்னை அளவிற்கான ஒரு மன பெரியது, விசாலமானவன் என்று சொல்லுவார். இப்படி சொல்லிக்கொண்டே வந்த அந்த புரட்சி கவிஞன் கடைசியாக ஒரு உள்ளத்தை பற்றி சொல்லுவார்.
உலகம் முழுவதையும் தொல்லுலகில் உள்ள அனைவரையும் ஒருவரே, அனைவரும் ஒருவர்கள், அனைவரும் இன்புற வேண்டும், அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு உள்ளம் இருக்கிறது. அதுதான் உயர்ந்த உள்ளம், அதுதான் தாயின் உள்ளம் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் சொல்லுவார். அதோடு சேர்த்து சொல்ல வேண்டும் என்றால் கவிஞர் மு. மேத்தா அவர்கள் ஒரு கவிதையில் மிகப்பெரிய ஒரு காட்சியையே உருவாக்கியிருப்பார் தாயின் சிறப்பை பற்றி, அந்த தாயின் தியாகத்தை பற்றி. ஒரு இளைஞன் வேகமாக ஓடி சென்று ஒரு ரயிலில் ஏறுகிறான். ரயிலில் ஏறியவுடன் தன் கையில் இருந்த அந்த பெட்டியை அந்த இருக்கைக்கு கீழே வைக்கிறான். மேலே மாட்டி இருந்த அந்த பையை எடுத்து மேலே வைக்கிறான். கையில் வைத்திருந்த ஒரு செய்தித்தாளை இருக்கையில் வைத்து விடுகிறான். வைத்து விட்டு நிமிர்ந்து எதிரே உள்ள ஒரு காட்சியை பார்க்கிறான். திடீரென்று தலை குனிந்து விடுகிறான் என்கின்ற ஒரு காட்சி அதில் வரும். ஆக எதிரே என்ன பார்த்தான் என்பதைத்தான் மு. மேத்தா அந்த கவிதையில் மிகச் சிறப்பாக சொல்லியிருப்பார். அந்த எதிரே அவன் பார்த்த காட்சியை இப்படித்தான் அந்த கவிதையில் சொல்லியிருப்பார். என்னவென்றால், வலது தோளிலிருந்து இடது தோளிற்கும், இடது தோளிலிருந்து இடுப்பிற்கும் மாற்றினாலே தவிர ஒருபோதும் தன் குழந்தையை கீழே இறக்கி வைக்கவில்லை ஒரு தாய் என்கின்ற ஒரு கவிதையை சொல்லியிருப்பார். ஆக ஒரு நிமிடத்திலேயே அந்த ஓடி வந்த இளைஞன் தான் வைத்திருக்கின்ற அந்த பொருள்களை எல்லாம், அந்த அவன் கணம் என்று நினைக்கக்கூடிய அனைத்தையும் இறக்கி வைத்து விட வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்தில் இருக்கும் பொழுது, ஆனால் எதிரே உள்ள தாய் முதலில் வலது தோளில் வைத்திருந்தார், அடுத்ததாக இடது தோளில் வைத்திருக்கிறாள், அதனைத் தொடர்ந்து தன் இடுப்பிலும் வைத்திருக்கிறாள். ஒருபோதும் அந்த தாய் தன் குழந்தையை கீழே இறக்கி வைக்கவில்லை என்று தாயின் சிறப்பை உயர்த்தி பேசுவார். ஆக உலகத்தில் உள்ள அனைத்து தாய்களுக்கும், அனைத்து தாய்மை உடைய பண்புகளை உடைய உயிரினங்கள் அனைத்துக்கும் தன் குழந்தைகளுக்காகவும் மிகப்பெரிய அர்ப்பணிப்பை செய்யக்கூடிய அந்த உணர்வு தாய்களை தவிர, அந்த தாய்மை பண்புடையவர்களை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பது உண்மை. நாம் இன்று சிறப்பாக அன்னையர் தின உலகமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த அன்னையர் தினம் எப்படி உருவானது என்கின்ற ஒரு சிறு வரலாற்று செய்தியை மட்டும் உங்களோடு கூறி நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். அமெரிக்காவில் ஜார்விஸ் என்கின்ற ஒரு பெண்மணி, அமெரிக்காவில் ஜார்விஸ் என்கின்ற ஒரு பெண்மணி அமெரிக்காவில் நடந்த ஒரு போரில் இறந்து போன போர் வீரர்களின் குடும்பம் சிறப்பாக வாழ வேண்டும், அவர்களுக்கு தொடர்ந்து உதவி செய்ய வேண்டும் என்று அந்த ஜார்விஸ் என்கின்ற பெண்மணி தொடர்ந்து தன் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து அவர்களுக்கு உதவியாய் இருந்து மாண்டும் போகிறார். அந்த ஜார்விஸ் என்கின்ற அந்த பெண்மணிக்கு ஒரு அண்ணா ஜார்விஸ் என்கின்ற ஒரு மகள். அந்த அண்ணா ஜார்விஸ் என்கின்ற மகள் அவர் ஊரில் இருக்கின்ற ஒரு சர்ச்சில் மே மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் தன் தாய்க்காக ஒரு சிறப்பு வழிபாட்டினை ஒன்றை செய்கிறார். அதுதான் இன்று நாம் உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கும் அன்னையர் தினத்துக்கான ஆரம்ப புள்ளி. அந்த அண்ணா ஜார்விஸ் என்பவரும் ஒரு மிகப்பெரிய சமூக ஆர்வலர். அவர் அந்த நாட்டிற்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். தன் வாழ்நாள் முழுவதையும் தன் குடும்பத்திற்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கும் தாய்களை போற்ற குறைந்தபட்சம் ஒரு நாளாவது நாம் கொடுக்க வேண்டும். அந்த ஒரு நாளில் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும், அவர்களை பூஜிக்க வேண்டும் என்று அந்த நாட்டிற்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அந்த அரசும் ஏற்கிறது. இது நடந்தது 1908ஆம் ஆண்டு. 1908ஆம் ஆண்டு நடந்த அந்த ஆரம்ப புள்ளி படிப்படியாக அனைத்து நாடுகளுக்கும் பரவி இன்று சிங்கப்பூரில் நாம் 2017ஆம் ஆண்டிலும் கொண்டாடுகின்ற அளவிற்கு வந்திருக்கிறது. அதுதான் இந்த அன்னையர் தினத்திற்கான வரலாறு. ஆக அன்னையர் தினம் என்பது நாம் ஒரு முறை மட்டும் அன்னையர்களை போற்ற வேண்டும் என்பது அல்ல. நாம் தினம் தினம் அன்னையர்களை மதிக்க வேண்டும், அவர்களின் தியாகத்தை போற்ற வேண்டும், அவர்கள் நமக்காக அர்ப்பணித்த அந்த வாழ்க்கையெல்லாம் மதித்து போற்ற வேண்டும் என்று கூறி இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை தந்த மாதவி இலக்கிய மன்றத்திற்கும் அதன் தலைவர் தமிழறிஞர் NRG அவர்களுக்கும் இன்று மிகப்பெரிய அழகாக கவிதைகள் மேடைக்கு வந்து வந்து செல்வதைப் போல இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த மழலை செல்வங்களுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து அன்னையர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.